வினாயன் இருநூற்றி நாற்பது மாண்புமிகு உறுப்பினர் திரு கே ஆர் ஜெயராம், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கோயம்புத்தூர் மாநகராட்சி இருநூத்தி ஐம்பத்தேழு புள்ளி நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் இருபத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மக்கள் தொகை கொண்ட நூறு வார்டுகளையும் கொண்ட மாநகராட்சியாகும். இம்மாநகராட்சியில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இணைப்பிற்கு முந்தைய பகுதிகளில் இருபத்தி நாலு பை ஏழு குடிநீர் திட்டப் பணிகள் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி ஏழு ஒன்று கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு எண்பத்தஞ்சு பணிகள் எண்பத்தஞ்சு சதவீத பணிகள் முடிக்கப்பட்டு இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இத்திட்டத்திற்கு உட்பட்ட சிங்காநல்லூர் தொகுதியில் உள்ள சோபா நகர், முருகன் கோயில் வீதி, ஸ்ரீ வள்ளி நகர் மற்றும் பட்டம்மாள் கோயில் வீதி ஆகிய பகுதிகளுக்கு பதினேழு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வா வார்டு எண் இருபத்தி ஏழுக்கு உட்பட்ட பிஆர்பி கார்டன் பகுதியில் கட்டி முடிக்கப்பட்டு கடந்த ஒன்பது மாதங்களாக மேற்படி குடிநீர் தொட்டி மூலம் இருபத்தி நாலு மணி நேரமும் சீராக குடிநீர் விநியோகம் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. கோ கோரத்தோட்டம் பகுதிக்கு புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வார்டு எண் இருபத்தஞ்சுக்கு உட்பட்ட காவலர் குடியிருப்பு பகுதியில் பத்தொன்பது புள்ளி எட்டு சைபர் லட்சம் லிட்டர் கொள்ளளவில் கட்டுமணியில் நிறைவடையும் தருவாயில் உள்ளது. விரைவில் இம்மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் கொரத்தோட்டம் பகுதிக்கு இருபத்தி நாலு மணி நேரம் குடிநீர் விநியோகம் மேற்கொள்ளப்படும். தற்போது மாநகர் முழுவதுமாக இருநூத்தி தொண்ணூறு எம்எல்டி குடிநீர் பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு லிட்டர் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜெயராம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை மாநகராட்சியில் நூறு வார்டுகளில் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் வசிக்கிறார்கள். நாளொன்றுக்கு நபருக்கு நூற்றி முப்பத்தஞ்சு எல்பிசிடி குடிநீர் விநியோகம் செய்தால் கூட இரநூத்தி தொண்ணூறு எம்எல்டி மட்டுமே தேவைப்படுகிறது. மாநகராட்சியுடைய நேற்றைய தரவுகளின்படி பில்லூர் திட்டம் ஒன்று ரெண்டு மூணு, சிறுவாணி கூட்டு குடிநீர் திட்டம், குறிச்சி குனியமுத்தூர் கூட்டு குடிநீர் திட்டம், கவுண்டம்பாளையம் வடவள்ளி கூட்டு குடிநீர் திட்டம், தொண்டாமுத்தூர் திட்டம் என ஏழு திட்டங்களின் வாயிலாக முந்நூற்றி இருபது எம்எல்டி நேற்றைய வரை வரப்பட்டிருக்கிறது. நமக்கு மாநகராட்சிக்கு தேவை நாளொன்றுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு எல்பிசிடி கொடுத்தாலும் கூட இரநூத்தி தொண்ணூறு எம்எல்டி தான் தேவைப்படும். முப்பது எம்எல்டி தண்ணீர் கூடுதலாக வந்திருக்கிறது. இருந்தாலும் கூட எனது சிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் மூன்று மூன்று முதல் நான்கு நாட்கள் வரையும், ஒரு சில ஒண்டிபுதூர் பகுதி, எஸ்ஏஎஸ் காலனி பகுதி போன்ற பகுதிகளில் எட்டு முதல் பத்து நாட்களுக்கு ஒரு முறையும் குடிநீர் வருகிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட மூன்றாவது குடிநீர் திட்டத்தை கடந்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினொன்று அன்று திறந்து வைத்தார்கள். கோவை மாநகராட்சி பகுதிகளில் இருபத்தி நாலு மணி நேரம் குடிநீர் வழங்குவதற்காக முப்பத்தி மூன்று மேல்நிலை தொட்டிகள் கட்டப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவிக்கின்ற பொழுது சில சில தொட்டிகள் முடிஞ்சிருப்பதாகவும் சில தொட்டிகள் முடியவில்லை. பெரும்பாலான தொட்டிகள் கடந்த நான்காண்டு காலமாக மந்தமான நிலை நடைபெற்று வருகிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நூறு வார்டுகளுக்கும் சமானி சமச்சீரான குடிநீரை ஒரு சில பகுதிகளில் மூன்று நாட்கள் ஐந்து நாட்கள், ஒரு சில பகுதிகளில் எட்டு நாட்கள் பத்து நாட்கள் வரை, குறிப்பாக எனது தொகுதியில் ஹெச்ஏஎஸ் காலனி, ஒண்டிபுதூர், ந- நந்தாநகர் போன்ற பகுதிகளில் வாரக்கணக்கில் ஆகிறது.
அவர் பேர் என்ன? காங்கிரஸ்காரர் பேர் என்ன?
அதை சீரான குடிநீர் வழங்க அமைச்சர் முன் வருவார் என்பதை பேரவைத் தலைவராக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை மாவட்டத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் நேற்று உரையாற்றிய போதும் சரி, அதற்கு முன்னால் உரையாற்றிய போதும் சரி, குடிநீர் விநியோகத்தை பற்றி ஆங்காங்கே எங்களுக்கு வரவில்லை என்றெல்லாம் சொன்னார்கள். உடனடியாக மாநகர ஆணையரை வர சொல்லி ஆணையரிடம் என்ன நடக்கிறது என்பதை கேட்டு அவரும் விளக்கமாக சொல்லியிருக்கிறார். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் மாநகராட்சி, பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், கூடலூர், வால்பாறை, காரமடை, கருமத்தம்பட்டி, மதுக்கரை ஆகிய ஏழு நகராட்சிகள் மற்றும் முப்பத்தி மூணு பேரூராட்சிகள் உள்ளன. கோயம்புத்தூர் மாநகராட்சி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இருபத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மக்கள் தொகை கொண்ட நூறு வார்டுகளையும் கொண்ட மாநகராட்சியாகும். இம்மாநகராட்சியில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு விரிவாக்கத்திற்கு முந்தைய பகுதிகளில் இருபத்தி நாலு பை ஏழு குடிநீர் திட்டப் பணிகள் அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடியே எழுபத்தோரு லட்சம் கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு எண்பத்தஞ்சு சதவீதம் பணிகள் முடிக்கப்பட்டு இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. தற்போது மாநகர் முழுவதுமாக சிறுவாணி ஒன்று, பில்லூர் ஒன்று, ரெண்டு, மூன்று, ஆலியார் மற்றும் பவானி ஆகிய ஆறு திட்டங்களிலிருந்து முன்னூற்றி இருபத்தஞ்சி எம்எல்டி குடிநீர் பெறப்பட்டு நபர் ஒன்றுக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு லிட்டர் வழங்கி கொண்டு வருகிறோம். இங்கு நகராட்சிகளை பொறுத்தளவு நீங்கள் கோவையிலே நான் கேட்டேன், அறுபது சுயஸ் பணி நடைபெறுவது அறுபது வார்டுகளில் தான். மீதம் இருக்கிற நாற்பது வார்டுகளில் எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் குடிநீர் சீரான விநியோகம் தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையும் மாநகர ஆணையரை வரவழைத்து நீங்கள் பார்த்து விட்டு வந்து எனக்கு சொல்லுங்கள் என்று சொன்னார். அவர் சொல்லியிருக்கிற விளக்கம் இதுதான். எனவே கூடலூர் நகராட்சி இருபத்தி ஏழு வார்டுகள், இருபத்தொன்பது புள்ளி ஒன்பது எட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மற்றும் முப்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது மக்கள் தொகை கொண்டது. இதில் பதினாலு லட்சம் மதிப்பீட்டில் ஒரு குடிநீர் திட்டப்பணி முடிக்கப்பட்டு தற்போது நகராட்சிக்கு தேவையான அஞ்சு புள்ளி ரெண்டு எம்எல்டி குடிநீர் விநியோகம் உள்ளூர் ஆதாரங்கள் மூலம் பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு நாலு ஒன்றுக்கு நூற்றி நாலு லிட்டர் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. காரமடை நகராட்சி இருபத்தி ஏழு வார்டுகள், பத்தொன்பது புள்ளி எட்டு மூணு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மற்றும் முப்பத்தி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தாறு மக்கள் தொகை கொண்டது. இதில் அறுபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் ஒன்பது குடிநீர் திட்டப் பணிகள் எடுக்கப்பட்டு ஆறு பணிகள் முடிக்கப்பட்டு மூணு பணிகள் நடைபெற்று வருகின்றன. தற்போது நகராட்சிக்கு தேவையான நாலு புள்ளி ஒன்பது ஒன்பது எம்எல்டி குடிநீர் பணி பவானி ஆற்றிலிருந்து பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு நாலு ஒன்றுக்கு நூற்றி ஆறு லிட்டர் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. கருமத்தம்பட்டி நகராட்சி இருபத்தேழு வார்டுகளில் இருபத்தேழு சதுர கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மற்றும் முப்பத்தி ஐயாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மக்கள் தொகையும் கொண்டது. இதில் மூணு புள்ளி ஒன்பது மூணு புள்ளி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் பதிமூணு குடிநீர் திட்டப் பணிகள் எடுக்கப்பட்டு எட்டு பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து பணிகள் நடைபெற்று வருகின்றன. தற்போது நகராட்சிக்கு தேவையான மூணு புள்ளி மூணு எம்எல்டி பில்லூர் கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு நாலு ஒன்றுக்கு எழுபத்தஞ்சு லிட்டர் வீதம் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. மதுக்கரை நகராட்சி இருபத்தி ஏழு வார்டுகளில் இருபத்தி ஒன்று நாலு ஏழு இருபத்தி ஒன்று புள்ளி நாலு ஏழு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மற்றும் முப்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு மக்கள் தொகை கொண்ட இதில் மூணு புள்ளி நாலு அஞ்சு கோடி மதிப்பீட்டில் பதினஞ்சு குடிநீர் திட்டப் பணிகள் எடுக்கப்பட்டு முடிக்கப்பட்டுள்ளன.
தற்போது நகராட்சிக்கு தேவையான மூணு புள்ளி எட்டு எம்எல்டி குடிநீர் பில்லூர் அத்திக்கடவு கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு நாள் ஒன்றுக்கு முன்னூற்றி மூணு லிட்டர் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. மேட்டுப்பாளையம் நகராட்சி முப்பத்தி மூணு வார்டுகளில் ஏழு புள்ளி ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மற்றும் அறுபத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி பதிமூணு மக்கள் தொகை கொண்ட கொண்டது. இதில் இருபத்தி நாலு புள்ளி நாலு ஏழு கோடி மதிப்பீட்டில் ஒன்பது குடிநீர் திட்டப்பணிகள் எடுக்கப்பட்டு எட்டு பணிகள் முடிக்கப்பட்டு ஒரு திட்டப்பணி நடைபெற்று வருகிறது. தற்போது நகராட்சிக்கு தேவையான பன்னெண்டு எம்எல்டி பவானி ஆற்றிலிருந்து பெறப்பட்ட நபர் ஒருவருக்கு நாள் ஒன்றுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு லிட்டர் தண்ணீர் கொடுக்கப்பட்டு வருகிறது. பொள்ளாச்சி, வால்பாறை பேரூராட்சிகள் அனைத்துக்குமே முழுமையாக அதிகாரிகளை சென்று பார்த்து எனக்கு விவரம் சொல்ல வேண்டும் என்று எனக்கு விவரம் கொடுக்கிறார். இன்னும் ரெண்டு பக்கம் படிக்க வேண்டியிருக்கிறது. பில்லூர் பூட்டு திட்டம் நான் எங்கள் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டதா உண்மைதான், அமைச்சர் இருக்கிறார். பில்லூர் மூன்றாவது திட்டம் உங்கள் காலத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. சோர்ஸ் மட்டும்தான் நீங்கள் உண்டாக்கியது. மேற்கொண்டு அங்கே இருக்கிற பைப்லைன் போடுகிற போது நீதிமன்றம் சென்று தடையாணை பெற்று கிட்டத்தட்ட ரெண்டாண்டு காலம் அது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அவர்களோடு பேசி அந்த தண்ணீரை கொண்டு வந்தது நாங்கள் தான். நீங்கள் ஆரம்பித்தீர்கள், நாங்கள் அதை முடித்து வைத்தோம். இப்போது முன்னூற்றி நாற்பத்தஞ்சு எம்எல்டி கோவைக்கு குடிநீர் வந்து கொண்டிருக்கிறது. அதிலே யாருக்கும் எந்த இதுவும் இல்லை. எந்த பகுதியிலே கோவையிலே நூறு வார்டுகளுக்கும் சீரான விநியோகம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அறுபது வார்டு சுயஸ் படி கூட எண்பத்தஞ்சு சதவீதம் முடிந்து விட்டது. பிக்கு இருக்க மீதம் இருக்கிற நாற்பது வார்டுகளிலும் சீராக குடிநீர் விநியோகத்துக்கு அனைத்து பணிகளும் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனது மாநகராட்சி பகுதியில் நாளொன்றுக்கு முந்நூற்றி இருபது எம்எல்டி குடிநீர் வருவதாக அமைச்சர் சொல்கிறார். நாளொன்றுக்கு முந்நூற்றி இருபது எம்எல்டி வருகிறது. தேவையான குடிநீர் இருநூத்தி தொண்ணூறு எம்எல்டி மட்டுமே. ஆகவே அதை உள்கட்டமைப்பு வசதிகளை விரைவுபடுத்தி சீரான குடிநீரை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, கோவை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் குடிநீர் குழாய்களுக்காக தோண்டப்பட்ட சாலைகள் மற்றும் பாதாள சாக்கடை பணிகளுக்காக தோண்டப்பட்ட சாலைகள் மற்றும் கேஸ் லைனுக்காக தோண்டப்பட்ட சாலைகள் எனது சிங்காநல்லூர் தொகுதி உட்பட கோவை மாநகர் முழுவதும் எழுநூறு கிலோமீட்டருக்கு மேல் மிகவும் சாலைகள் சிதிலமடைந்து மக்கள் பயன்படுத்த முடியாத உள்ளது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று சிறப்பு நிதியை பெற்று உடனடியாக அந்த சாலையை செப்பனிட்டு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் பேரவைத் தலைவர் சொன்னார் என்று நீங்கள் நீங்கள் சொன்னது முழுவதும் கவனத்தில் எடுத்துக்கிட்டோம். பாதாள சாக்கடை திட்டத்தை பற்றி விளக்கம் என்னிடம் இருக்கிறது. எங்களுடைய ஆணையர், கோவையினுடைய ஆணையரும் எங்கள் டிஎம்ஏ ரெண்டு பேர் இருக்கிறார்கள். எனவே கோவை மாநகர் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்திலிருந்து அதிகாரி இருக்கிறார்கள். முழுமையாக சீரான விநியோகம். நீங்கள் தேவையானது இரநூத்தி தொண்ணூறு எம்எல்டி, முந்நூற்றி இருபத்தஞ்சி எம்எல்டி வரைக்கும் தண்ணீர் எடுத்திருக்கிறோம். மொத்த கோவையினுடைய தேவை என்பது முந்நூற்றி நாற்பத்தி ஏழு எம்எல்டி, அதில் இருபத்தி ரெண்டு எம்எல்டி குறைவாக தான் இருக்கிறது. எனவே அதை சரி செய்து சீரான விநியோகம் நிச்சயமாக செய்யப்படும் என்பது.